திண்டுக்கல்லில் திருமணத்தை தாண்டி கள்ள உறவின் எதிரொலி. சலூன் கடைக்காரர் கொலை முயற்சி, சிறுவர்கள் பெண் உட்பட 5 பேர் கைது. வியாழக்கிழமை இரவு 8:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் சாணார்பட்டியை அடுத்து மேட்டுக்கடை பகுதியைச் சேர்ந்த ரமேஷ், வயது 40. இவர் திண்டுக்கல் நத்தம் ரோடு RMTC அலுவலகம் அருகே சலூன் கடை வைத்துள்ளார். இந்நிலையில் புதன்கிழமை இரவு மர்ம நபர்கள் சலூன் கடை அருகே வைத்து அரிவாளால் தலை உள்ளிட்ட பகுதிகளில் சரமாரியாக வெட்டினர். இதில் படுகாயமடைந்த ரமேஷுக்கு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இது தொடர்பாக நகர் வடக்கு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் ASP Sibin மேற்பார்வையில் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையிலான போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட 17 வயது சிறுவர்கள் 2 பேர், சாணார்பட்டி மஞ்சநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த முருகேஸ்வரி வயது 33, வினோத் வயது 19, தாமரைக்கண்ணன் வயது 19 ஆகிய 5 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் மற்றும் இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சலூன் கடை உரிமையாளர் ரமேஷுக்கும் முருகேஸ்வரிக்கும் திருமணத்தை தாண்டிய கள்ள உறவில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக மேற்படி சம்பவம் நடைபெற்றதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையிலான போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.